திருவண்ணாமலை மாவட்டத்தில் மண் சரிவு சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் அமைச்சர் ஏ வ வேலுவிடம் வீடு கோரி கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர். கடந்த டிசம்பர் மாதம் வ உ சி நகர் பகுதியில் நிகழ்ந்த மண் சரிவு சம்பவத்தில் ராஜ்குமார், அவரது மனைவி, மகன், மகள் உள்ளிட்ட ஏழு நபர்கள் மண்ணில் புதைந்து உயிரிழந்தனர். மண் சரிவு ஏற்பட்ட இடத்தில் அச்சுறுத்தலாக உள்ள நாற்பது டன் பாறையை அகற்றும் பணிகள் நடைபெறும் நிலையில் அமைச்சர் ஏ வ வேலு நேரில் ஆய்வு செய்தார். அப்போது ராஜ்குமாரின் தாயார் செல்வி, புஷ்பா என்ற மகளை பறிகொடுத்த தாயார் உள்ளிட்டோர் குடியிருப்புகள் தரப்படவில்லை என முறையிட்டனர்.
நான் அந்த எனக்கு வீடு வேணும் சார். மெயின் என் புள்ள சம்பாதிச்சு கோயில், என் புள்ள சம்பாதிச்சு நெகிழ் எனக்கு கொஞ்சம் கொடுத்தா போதும் சார். எனக்கு வேற எதுவுமே இல்லை சார். என் புள்ள ஒன்றை பத்தி என் பொண்ணு கூட தான் ஒண்டின்னு இருக்கேன். பொண்ணு வீட்டுல தம்பி வீட்டுல தான் ஒண்டிக்கின்னு இருக்கேன் நான். என் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடையாது. அவரு இறந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. என் பொண்ணு வீட்டுக்கு என் புள்ள வீட்டுக்கு என் பொண்ணு வீட்டு வீட்டுக்கு தான் நான் இருப்பேன். கண்டிப்பா வீடு தரேன்னு சொன்னாங்க சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.